அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம். ஏஜேஎஸ் Aatma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகத்துக்கு இது ஒரு குழந்தையினோட ஜாதகம், வயசு மூணு வயசு நடக்குது. இதுக்கு இளைய சகோதரன் வருவாரா அப்படிங்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. இதுக்கு இளைய சகோதரன் வருவார் அல்லது வரமாட்டார் அப்படின்னா, லக்னம், லக்னத்திற்கு மூன்றாம் பாவ அதிபதி, அப்ப இளைய சகோதர ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். லக்னத்திற்கு மூன்றாம் பாவ ஸ்தானாதிபதியான குரு பகவான் மூன்றாம் பாவத்தில் ஆட்சி பெற்று அவர் பார்த்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரம் வக்ரம் பெற்ற அதிவக்ரம் பெற்ற சனி சாரத்தில் இருக்காரு. குருவும் கூட வக்ரமான நிலையில தான் இருக்காரு. இப்போ இந்த மூன்றாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், நின்ற நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் திதிசூன்யம் பெற்றுவிட்டால், அது வக்கரமா இருக்கிறதுனால சில பேர் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லை அது மாறிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி இருந்தாலும் இருட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். அது இருட்டு இருட்டு தான். திதிசூன்யம்னா அது திதிசூன்யம் தான். அப்போ அது வேற இடத்துல போனாதான் அது மாறும். அதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அது சூன்யத்திலே தான் இருக்கு. அப்போ மூன்றாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, அப்ப ஜீவன் அப்படின்னு அர்த்தம். அந்த மூன்றாம் பாவத்திற்கான ஜீவனை யார் கொடுக்குறாங்க தெரியுமா? அந்த அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி தான் அடுத்த ஜீவனை தரக்கூடியவர். அப்போ குரு நின்ற நட்சத்திராதிபதியான சனி பகவான் திதிசூன்யத்தில் இருப்பதால் மூன்றாம் பாவ பலனை குரு பகவானால் தர முடியாது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக மூன்றாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவாதிபதி, அது மூணாம் பாவம் அப்படின்னு பார்த்தோம் இளைய சகோதரன். அந்த இளைய சகோதர ஸ்தானத்திலிருந்து மூன்றாம் பாவாதிபதி அப்படின்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆயில்யம் நாலு அப்படின்னு நிற்கிறார். இப்ப புதன் பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் பாவ அதிபதி ஒன்பதாம் பாவத்துல ஆட்சி உச்சம் பெற்று நிற்கிறாரு. இந்த சுக்கிரன் என்ன பண்றாரு? ஆயில்யம் நாலு. நவாம்சத்துல பாருங்க, சந்திரன் புதன் சுக்கிரன் நீச்சம். அதாவது சுக்கிரன் நின்ற புதன் அவர் நவாம்சத்துல நீச்சம். சுக்கிரனுக்கு புதன் நீச்ச பலனையே தருகிறார். அதனால மூன்றாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவாதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் நீச்ச பலனையே தருகிறார் அப்படின்னு. அப்ப அவரால் கொடுக்கல அப்படின்னு ஆயிடுச்சு. அடுத்ததாக சந்திரனுக்கு மூன்றாம் அதிபதினு வச்சுங்களேன். சந்திரனுக்கு மூன்றாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். சந்திரனுக்கு மூன்றாம் அதிபதியான செவ்வாய் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த செவ்வாய் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செவ்வாய் நின்றது சந்திரன் சாரத்திலே ஏறி நின்றுட்டார்.
அப்ப சந்திரன் சாரத்துல ஏறி நிற்கிறார் அப்படின்னா அப்ப சந்திரன் தான் அந்த பலனை கொடுக்கணும். அந்த சந்திரனும் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அட்டமாதிபதி சாரத்துல அந்த சந்திரன் ஏறி நிற்கிறார். அதனால அவராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா சந்திரன் என்பவர் ஏழாம் பாவ அதிபதியாக இருந்தாலும் அவர் புதனுடன் கூடி ஒரே நட்சத்திரம் ஒரே பாதத்துல சூரியன் சாரம் அட்டமாதிபதி சாரம் சந்திரன் என்ற தாய்க்காரகன் மனோகாரகனை கடந்து இந்த இடத்துல தாய் அப்படின்னு எடுக்கிறோம். ஏன்னா குழந்தை பெற்று தரக்கூடிய தாய். அப்போ சந்திரன் என்ற தாய் அட்டமாதிபதி சாரம் ஏறி அட்டமாதிபதி எட்டிலேயே நின்று நிழல் கிரகமாகிய கேது சாரம் ஏறியதால் தாய்க்கு அடுத்த கருவாவதற்கு இந்த ஜென்ம நட்சத்திர அதிபதியான சூரியனை தடை செய்கிறார். மறுக்கு அவர் தடை விட மாட்டேங்கிறார், நான் ஒருத்தனே போதும். ஏன்னா அட்டமாதிபதியா நிக்கிறான். உத்திராட நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், அப்புறம் ஜென்ம நட்சத்திராதிபதி சூரியன் அவன் எட்டிலே நிற்கக்கூடிய காரணத்தினால் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் சந்திரன் அட்டமத்தில் நின்ற அட்டமாதிபதி சாரம். அந்த அட்டமாதிபதி கூட இந்த பையன் ஜென்ம நட்சத்திர அதிபதியாக இருப்பதால் அவன் இளைய சகோதரனோ சகோதரியோ வருவதற்கு அவன் தடை செய்கிறான். அவன் கொடுக்கல, நானே போதும் அப்படின்னு சொல்லி சொல்றான் அம்மாவுக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ மூன்றாம் அதிபதி மூன்றாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவாதிபதி. அப்ப செவ்வாய் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு இளைய சகோதர ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் இந்த லக்னத்தில் பிறந்ததால் அவர் மூத்த சகோதர ஸ்தானாதிபதியாக மாறிவிட்டார். எனவே இளைய சகோதர ஸ்தானத்தை அவர் மூத்த சகோதர ஸ்தானத்தை தான் அவர் பார்க்கிறார். இளைய சகோதர ஸ்தானத்தை அவர் பார்க்கவே இல்லை. அதனால் அவர் மூத்த சகோதரனாக இந்த ஜாதகர் இருப்பதற்கு அவர் உதவி செய்கிறார் அப்படிங்கிறதோட முடிஞ்சு போச்சு. அப்ப இதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவரு இந்த இடத்துல புதன் சார மீறி புதன் அங்க. அப்ப சுக்கிரன் உச்சமா இருக்காரு, புதன் நீச்சமா இருக்காரு, சந்திரனும் புதனுடன் சேர்ந்துதான் அங்க உட்கார்ந்திருக்காரு. அப்ப அங்க போய் நீச்சம் பெறார். சுக்கிரனுடன் கூடிய புதன் நவாம்சத்தில் நீச்ச பலனையை சந்திரனுக்கும் தருகிறார். அப்போ சந்திரனுக்கு நீச்ச பலனை புதனும் தருகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அட்டமாதிபதி சாரம் மீறி அவர் ஒரு தடையை செய்கிறார். இதுக்கும் மீறி நவாம்சத்துல சுக்கிரனும் குருவும் நவாம்சத்துல பரிவர்த்தனை பெறாங்க. சுக்கிரனும் குருவும் நவாம்சத்துல. அப்ப இந்த குரு அங்க போய் சுக்கிரன் இங்க வரும் பொழுது அப்ப அந்த குரு போது அங்க புதனானவர் நீச்ச பங்கத்தை அடைவார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ நீச்ச பங்கத்தை அடையும் பொழுது புதனானவர் நீச்ச பங்கத்தை அடையும் பொழுது அவர் மீண்டும் அவர் உயிர் பெறுகிறார் அப்படின்னு. ஆனா சஷ்டாஷ்டகமா இருந்து இந்த பரிவர்த்தனை நடக்குது. சஷ்டாஷ்டகமாக வரும்போது பரிவர்த்தனை அப்படிங்கிறது அவ்வளவு நம்பிக்கைக்குரிய பரிவர்த்தனையாக இல்லை அப்படிங்கிற விஷயம் அங்க வந்து வருது. ஆறு எட்டா வரக்கூடாது. ஆறு எட்டா வந்தாலே அந்த பரிவர்த்தனையின் மூலம் கிடைக்கக்கூடியது நம்பிக்கையற்ற தன்மை அப்படின்னு அர்த்தம் இருக்கு. அப்போ அந்த ஆறு எட்டு தவிர மற்ற பாவங்களை கிடைச்சிதுன்னு சொன்னா நம்பிக்கைக்குரியதுன்னு சொல்லலாம். ஆனா சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறதுனா கொடுத்து ஏமாத்தி விடுவான், அதுல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி விடுவான், அது கொடுத்தாலும் ஏமாத்தி விடுவான் அப்படிங்கிற மாதிரி அந்த விதிகளில் சேர்ந்தது. அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த இந்த பையனுடைய அம்மா வந்து கரு தரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா கரு தரிக்க மாட்டான். ஆனா கரு தரிக்கிறது, கரு தரித்து மீண்டும் அது வந்து கலைஞ்சு போகுது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் அப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த லக்னத்திற்கு மூணு பன்னெண்டு கூடிய குரு பகவான் தான் இந்த முதல்ல கொடுக்கக்கூடியவர். அவர் தான் திரிசூனியத்துல மாட்டிட்டு இருக்காரு. அந்த குருவானவர் இங்கே கடகராசிக்கு வரும் பொழுது, அடுத்த வருஷம் வருவார் இல்லையா, இந்த இடத்துல கடகராசிக்கு குரு வரும் பொழுது அவர் மூன்றாம் பாவத்திலே இந்த குருவையும் பார்ப்பார், அந்த குருவுக்கு தடை செய்யக்கூடிய அந்த சனியையும் பார்ப்பார். அந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிகாரங்கள் பயனுள்ளதாக இருக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.